டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அம்மாநில முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஐந்தாவது முறையாக அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. டெல்லியில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் நாளை ஆஜராகுமாறு சம்மனில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் ஏற்கனவே கடந்த நவம்பர் 2, டிசம்பர் 22ஆம் தேதிகளில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியது. ஆனால் கெஜ்ரிவால் விசாரணைக்கு ஆஜராகாத நிலையில் நான்காவது முறையாக ஜனவரி 13ஆம் தேதி அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியிருந்தது. அப்போது அதனை சட்டவிரோதம், அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்று கூறி விசாரணைக்கு ஆஜராக கெஜ்ரிவால் மறுத்துவிட்டார். இந்த நிலையில் ஐந்தாவது முறையாக அரவிந்த் கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறை விசாரணைக்கு அழைத்திருப்பது டெல்லி அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கெஜ்ரிவாலை விசாரணைக்கு அழைத்து கைது செய்ய அமலாக்கத்துறை திட்டமிட்டிருப்பதாக கண்டனம் தெரிவித்துள்ள ஆம் ஆத்மி கட்சி, சம்மனுக்கு எதிர் நடவடிக்கை குறித்து தங்களது சட்ட வல்லுநர்கள் ஆலோசிப்பதாக கூறியுள்ளது. இந்நிலையில் நாளை மறுநாள் டெல்லியில் பாஜக தலைமையகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்போவதாக ஆம் ஆத்மி அறிவித்துள்ளது. சண்டிகர் மேயர் தேர்தலில் முறைகேடு செய்து பாஜக வெற்றி பெற்றதை கண்டித்து நடத்தப்படும் இந்த போராட்டத்தில் பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான் பங்கேற்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.